ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் 2, அத்தியாயம் 11. சென்ற வாரத்தின் தொடர்ச்சி. தீபாவளிக்கு பிறகு பாபாவின் பிறந்த நாள் விழா விரைந்து வந்தது. அவருடைய பிறந்த நாள் அறிக்கையாக கீழ்கண்டவாறு எழுதி அதனை சனாதன சாரதியில் வெளியிடும்படி பணித்தார். மனிதன் பங்கு கொண்ட பல யுத்தங்களும் எதை உணர்த்துகின்றன தெரியுமா? மோகம், வெறுப்பு, கோபம், பொறாமை ஆகிய தீய சக்திகள் மனிதனை பிடித்து ஆட்டுகின்றன என்பதையே உணர்த்துகின்றன. இன்று உலகை பிடித்தாட்டும் அராஜகம், சட்டத்திற்கு புறம்பான செயல்கள், குழப்பம், உயிர்வதை ஆகியவைகளை பரிசோதித்துப் பார். இந்த செயல்கள் மேற்சொன்ன தீய சக்திகளின் விளைவே. உங்களுக்கு நேரும் வியாதிகளும் உங்கள் குடும்பங்களில் நிலவும் அமைதியின்மையும் கூட இந்த மோகம், கோபம், வெறுப்பு, பொறாமை ஆகிய விஷக்கிருமிகளின் வேலையே என்று எழுதினார் பாபா. மேலும் தவறுகளையும் தோல்விகளையும் மற்றவர்களின் மேல் சுமத்தி அவர்களின் மேல் குற்றம் சாட்டுவதையும் துன்புறுத்துவதையும் பாபா வன்மையாக கண்டித்தார். வெறுப்பும் பொறாமையும் மனிதனின் அழகை, தோற்றத்தை கெடுக்க வல்லன. பொறாமை, கோபம், மோகம், துராசை ஆகியவைகளால் பீடிக்கப்பட்ட மனிதன் அஜீரணம், நரம்பு தளர்ச்சி ஆகிய நோய்களால் துன்புறுவான். அன்பையும் இறைவன் பால் கொண்ட பக்தியையும் பெருக்கிக் கொள்ளுங்கள். முழு உலகமும் இந்த அன்பு வட்டத்துக்குள் வரும் வரை இதை பெருக்கிக் கொண்டே போக வேண்டும் என்று கூறினார் பாபா. பிறந்த நாள் விழாவில் நடந்த பஜனையின் போது விழா மண்டபத்திற்கு வரும்போது தன் அங்கியின் மேல் ஒரு பட்டு சால்வையை போர்த்திக் கொண்டு வந்தார். அவருடைய பக்தர் ஒருவர் 1008 முறை சாயிராம் என்ற பெயரை அந்த சால்வையில் சரிகை நூலால் நெய்திருந்தார். கபீர்தாசர் நெய்யும் போது ஒவ்வொரு முறை நாடாவை செலுத்தும் போதும் தம் இஷ்ட தெய்வத்தின் பெயரை உச்சரித்து நெய்தது போல இவரும் ஒவ்வொரு நூல் இழையிலும் தம் இஷ்ட தெய்வத்தின் பெயரை புகுத்தி நெய்திருந்தார். பக்தி என்னும் பொன் இழைகளால் நெய்யப்பட்ட துணியாதலால் பாபா அதை அணிந்து வந்திருந்தார். அன்று மாலை 3 மணி வரை பிறந்த நாள் விழா பரிசாக ஒவ்வொருவர் அருகிலும் சென்று ஒரு லட்டு கொடுத்தார். ஓய்வின்றி இவ்வாறு 5 மணி நேரம் லட்டுகள் வழங்கிய பின்னரே நிலையத்திற்கு திரும்பினார் பாபா. அவர் சர்வக்ஞன் என்பதையும் பெருங்கருணை பேராளன் என்பதையும் விளக்க அன்று நிகழ்ந்த சிறு சம்பவம் ஒன்று.
அன்று அங்கே 15,000க்கு மேற்பட்ட மக்கள் கூடியிருந்தனர். அந்த கூட்டத்தில் ஒருவர் மட்டும் ஒன்றுக்கு மேற்பட்ட லட்டுகளை பாபாவின் திருக்கரத்திலிருந்து பெற விரும்பினார். கடைசியில் அவருடைய கரங்களில் ஒரு லட்டை திணித்தவாறே பாபா, இது நீ என்னிடமிருந்து பெறும் 5வது லட்டு இல்லையா? இது போதும், இனியும் வாங்க முயலாதே என்று அன்போடு கூறி கண்டித்தார். அவ்வளவு பெரிய கூட்டத்தில் ஒரு மனிதன் எத்தனை முறை தம்மிடமிருந்து லட்டை பெற்றான் என்பதை அறிந்திருந்தும் வன்சொல்லால் கண்டிக்காமல் 5வது முறையும் ஈந்து அன்போடு அறிவுரை வழங்கினார். அன்று மாலை பேசும்போது சத்யம் சிவம் சுந்தரம் என்ற சொற்களுக்கு புதுவிதமாய் பொருள் சொன்னார். சத் சித் ஆனந்தம் என்ற உண்மை பொருள்களோடு தம்மை ஈடுபடுத்திக் கொண்டவர்கள் இந்த வார்த்தைகளுக்கான புதிய பொருளை கேட்டு புத்துணர்வும் புதிய ஞானமும் பெற்றனர். சுந்தரத்தின் அழகில் லயமாகி கர்ம மார்க்கத்தை பின்பற்றுங்கள். சிவத்தின் கம்பீரத்தில் உற்சாகம் பெற்று பக்தி மார்க்கத்தை பின்பற்றுங்கள். சத்தியத்தின் தளராத உறுதியுடன் அதன் உத்தரவுக்கு பணிந்து ஞான மார்க்கத்தை பின்பற்றுங்கள் என்று கூறினார் பாபா. 3 நாட்களுக்குப் பிறகு புக்கப்பட்டணம் என்ற கிராமத்தில் பொது நூலகம் ஒன்றை திறந்து வைத்தார். பல ஆண்டுகளுக்கு முன் பாபா சிறுவனாக இருந்தபோது அந்த கிராமத்து பள்ளிக்கூடத்தில்தான் படித்துக் கொண்டிருந்தார். நூலகத்தை தொடங்கி வைத்து அவ்வூரில் ஒரு பூங்காவை திறந்து வைத்தார். அந்த ஊர் கோயிலுக்கு மின் விளக்குகள் போடப்பட்டன. அதையும் முறைப்படி தொடங்கி வைத்தார். தான் இவ்வளவு அருகிலிருந்தும் தம்மை நெருங்கி வந்த தன் அன்பான அரவணைப்பை அனுபவித்து மகிழாமல் அந்த கிராம மக்கள் தூரத்திலேயே இருந்து வருவதை சுட்டிக்காட்டினார். புத்தகங்களைப் பற்றி பேசும்போது கீழான மிருகத்தனமான உணர்வுகளைத் தூண்டும் புத்தகங்களையும் பகுத்தறிவை மழுங்க வைக்கும் புத்தகங்களையும் படித்து தம்மைத்தாமே பாழடித்துக் கொள்ளக்கூடாது என்றார். தீய சக்திகளை நசுக்குவதற்கு சக்தி அளிக்கும் புத்தகங்களை படித்து பயன் பெறுமாறு அறிவுரை கூறினார். பாரத கலாச்சாரத்தையும் வேத சாஸ்திர தத்துவங்களையும் விளக்கும் நூல்களை படிக்காமல் அசட்டை செய்வதை சுட்டிக்காட்டி அடிப்படை உண்மைகளை வளர்க்கும் ஆன்மீக நூல்களை படித்து பயன் பெற வேண்டும் என்று கூறினார். டிசம்பர் 13ஆம் தேதி காவிரி நதி தீரத்தில் அமைந்துள்ள திருச்சிராப்பள்ளிக்கு புறப்பட்டார். அங்கே பிரசாந்தி வித்வன் மகாசபையின் 3 நாள் கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சென்னையைச் சேர்ந்த இந்து மத ஆசிரிய பயிற்சி பள்ளி தலைவர் பாபாவை வரவேற்றார். அந்த வரவேற்பு தமிழில் செய்யுள் வடிவில் அமைந்திருந்தது. பாபாவின் மேன்மை பொருந்திய சக்தி வாய்ந்த அருளை பற்றி பேசினார் அவர்.
பாபாவின் பார்வை ஒளியை தரும், ஸ்பரிசம் தெய்வ ரகசியத்தை வெளிப்படுத்தும், அவருடைய ஒரு சொல் ஆத்ம சாட்சாத்காரத்தை அருளும் என்று பழங்கால முனிவர்கள், மகான்கள் ஆகியவர்கள் இயற்றிய நூல்களிலிருந்து பல மேற்கோள்களை காட்டி பேசினார். ஒழுக்கத்தை உயர்த்தும் பணியில் ஈடுபடும்படி பண்டிதர்களையும் மாணவர்களையும் அழைத்தார் பாபா. தாமே அவைகளை கையாண்டு உதாரணமாக நின்று தம் செயலின் மூலம் மற்றவர்களுக்கு போதிக்கும்படி அறிவுரை வழங்கினார். இந்த பரந்த நாட்டில் மனிதனின் மதிப்பு பெரிய இயந்திரத்தின் ஒரு சிறிய ஆணியின் மதிப்புக்கு இறங்கிவிட்டது. ஆனால் உண்மையில் அவன் அழியாமை என்னும் ஆத்ம சாம்ராஜ்யத்தின் வாரிசு. இந்த நாட்டை ஆண்ட அந்நியர்கள் தங்கள் தாய்நாட்டுக்கு திரும்பிவிட்டதால் சுயராஜ்யம் கிடைத்துவிட்டது என்று கூறிக்கொள்ளுகிறார்கள். ஆனால் இன்னும் மனிதனின் உள்ளே இருந்து கொடுங்கோலாட்சி புரியும் தீய சக்திகளை வெளியேற்றவில்லை. அவைகளையும் வெளியேற்றினால்தான் சுயராஜ்யம் கிடைத்துவிட்டதாக பெருமை கொள்ளலாம். அந்த கடினமான செயலை மட்டும் நிறைவேற்றி விட்டீர்களேயானால் உங்களை எந்த பகைவனாலும் வெல்ல முடியாது. அப்பொழுதுதான் உண்மையான சுயராஜ்யம் கிடைத்ததாக பெருமை கொள்ளலாம். இப்பொழுது நீங்கள் பெற்றிருப்பது ஓடுதானே தவிர தேங்காய் அல்ல என்றார் பாபா. 17ஆம் தேதி பாபா பூதலூருக்கு சென்றார். அங்கே சத்யசாய் விஹாரை சுற்றி கூடியிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் பாபாவை வரவேற்றனர். அப்பொழுது மாலை இருள் சூழ்ந்து வந்தது. பாபா அந்த மக்களுக்கு இடையில் நடந்து சென்று ஒரு சில நோயாளிகளுக்கு அங்கேயே விபூதி வரவழைத்து தந்தார். அவரிடம் முதலில் விபூதி பிரசாதம் பெற்றவன் ஒரு ஊமை பையன், இரண்டாவது ஒரு செவிட்டு குடியானவன், மூன்றாவது வயிற்றில் ஆறாத புண்ணோடு அவதியுற்றிருந்த ஒரு வயதான விவசாயி. 18ஆம் தேதி பாபா திருச்சிராப்பள்ளியை விட்டு புறப்பட்டு அன்று இரவு பொள்ளாச்சியில் தங்கினார். அங்கு இரவை கழித்துவிட்டு அடுத்த நாள் காலையில் யானைகள் கூட்டம் கூட்டமாக வாழும் பரம்பிக்குளம் காட்டிற்கு பக்தர்கள் சூழ்ந்து வர காரில் சென்றார். தம்முடன் வந்தவர்களுக்கு அந்த வனத்தின் கம்பீரமான அழகை காட்டி மகிழ்வித்தார். அந்த காட்டுவாசிகள் மறக்க முடியாத அழகு படைத்த பாபாவை தரிசித்து தம் கண்களை புனிதப்படுத்திக் கொண்டார்கள். 20ஆம் தேதி கிறிஸ்துமஸ் விழாவின் போது நீலகிரியை அடையும் முன்பாக கேரள மாநிலத்தில் நுழைந்து பாலக்காட்டில் 2 நாட்கள் தங்கிவிட்டு பின்னர் எர்ணாகுளம், திருப்புணித்துரா, ஆலப்புழை ஆகிய இடங்களுக்கு சென்றார். பாலக்காட்டில் இருந்தபோது கூடியிருந்த மக்கள் கூட்டத்தினிடையே நடந்து சென்று ஒரு சிலரிடம் மலையாளத்தில் பேசி மகிழ்வித்தார்.
கொல்லங்கோட்டில் பஜனை கூட்டம் நடந்தபோது மழை மேகங்கள் திரண்டு வந்தன. புயல் வீசுவதற்கான அறிகுறியோடு மழைத்தூறல்கள் சீறிக்கொண்டு விழுந்தன. பாபா அங்கு கூடியிருந்த மக்களிடம் மழையை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமில்லை என்று கூறினார். இவைகள் வெறும் மழைத்துளிகள் அல்ல, இறைவனை தரிசிப்பதனால் பெரும் ஆனந்த துளிகள் என்றார். வானத்தை கிழித்துக்கொண்டு பொழிவதற்கு தயாராயிருந்த மேகங்கள் ஒரு மணி நேரம் மழையை பொழியாமல் பாபாவின் ஆணைக்காக காத்திருந்தன. இந்த அற்புத நிகழ்ச்சியை பற்றி கேரள பத்திரிகைகள் அன்றைய தினமே பிரசுரித்தன. திருப்புணித்துராவில் பாபாவின் பக்தர்களான ஒரு கிறிஸ்துவ தம்பதிகள் தாங்கள் கட்டுவதற்கு எண்ணியுள்ள ஒரு வழிபாட்டு மண்டபத்திற்கு அடிக்கல் நாட்டுமாறு வேண்டினர். பாபாவும் அவ்வாறே செய்து அவர்களை ஆசீர்வதித்தார். ஒலவக்கோட்டிலும் சத்யசாயி நகர் தோன்றியுள்ளது. டிசம்பர் 23ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி திருநாள். அன்றைய நாளை ஆலப்புழையில் பாபா தம் பக்தர்களுடன் கழித்தார். அமிர்த மழையாகிய பாபாவின் அருள் மழையில் நனையவும், அவருடைய சொல்லமுதத்தை பருகவும், அவருடைய அழகு திருவுருவத்தை இதயத்தில் பதித்துக் கொள்ளவும் ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு கூடி அருள் பெற்றுச் சென்றனர். சாயி அன்பர்களே, அத்தியாயம் 11 இத்துடன் நிறைவடைகிறது. ஜெய் சாய்ராம்.